பிராண்டட் கம்பெனில இருந்து புது புது டிசைன் எல்லாம் வந்திருக்குது. இன்னைக்கு நிறைய கஸ்டமர் வந்து நல்லா வியாபாரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
நம்ம பையனோட பர்த்டேக்கு இந்த கடையில ட்ரெஸ் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கடைக்கே போவோம்.
ஆ வாங்க மேடம், வாங்க வாங்க.
ஆ பத்து வயசு பையனுக்கு ட்ரெஸ் இருக்காமா?
ஏன் இல்ல, நல்லா பிராண்டட் சட்டெல்லாம் இருக்கு, வாங்க காட்டுறேன். மேடம், பத்து வயசு பையனுக்கு பாருங்க, இது நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இந்த கலர் இன்னும் சூப்பரா இருக்கும். இன்னும் பாருங்க பாருங்க, இது பாருங்க, இதுதான் இப்ப ட்ரெண்டு, இதை எடுத்துக்கோங்க, செம்மையா இருக்கும்.
அட, எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கே. இந்த கலர் எடுக்கலாமா இல்ல இதை எடுக்கலாமா? ம் இல்ல இது எடுக்கலாமா? எல்லா ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழகா இருக்கே.
அட, இந்த கடையில புது புது ட்ரெஸ்லாம் வந்திருக்கு போல இருக்கே, நம்ம போய் பாப்போம். அட, இந்த Dress ரொம்ப அழகா இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, இது எவ்வளவுன்னு கேட்டு பாப்போம். ஏங்க, இந்த Dress எவ்வளவுங்க?
இந்த சட்டை எல்லாம் பிராண்டட், இதெல்லாம் உன்னால வாங்க முடியாது, குடு போ.
அது எவ்வளவுன்னு சொல்லுங்க, அது வாங்குறதுக்கு தேவையான காசு என்கிட்ட இருக்கு.
உன்ன மாதிரி ஏழை பசங்க வாங்குற மாதிரி எல்லாம் இங்க துணி கிடையாது, போ போ.
ஏன் அப்படி என்கிட்ட பேசுறீங்க? அதான் நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்றேன்ல.
நான் தான் சொன்னேன்ல, உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இங்க துணி இல்லைன்னு, போ போ போ. ஆ நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணும்?
ஏமா, ஏன் அந்த சின்ன பையன் கிட்ட அந்த மாதிரி பேசுனீங்க?
அந்த பையனாலெல்லாம் இது வாங்க முடியாது.
ஏங்க, ஏன் ஏழையா இருந்தா அவங்களாலலாம் இந்த ட்ரெஸ் வாங்க முடியாதா?
இங்க பாருங்க, இது என்னோட கடை, இது யாருக்கு விற்கணும் விற்க கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். இதுதான் என்னோட குணம்.
ஏங்க, அந்த சின்ன பையன் என்ன சொல்ல வரான்னு கூட கேட்காத அவனை விரட்டி விட்டுட்டீங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் பேசி என்னோட டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல.
இந்த மாதிரி குணம் உள்ள உங்க கடையில துணி வாங்கவே எனக்கு விருப்பம் இல்ல. என்ன பண்றது, என் பையனுக்கு பிடிச்ச துணி உங்க கடையில இருக்கிறதுனால வாங்குறேன்.
இங்க பாருங்க, நீங்க ஆசைப்பட்ட துணி இதுதான், ஆயிரம் ரூபாய். வாங்கினா வாங்குங்க, வாங்காக்கிட்டு போங்க.
ம் இந்தாங்க.
என்னங்க, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க, போங்க.
முதல்ல இந்த மாதிரி குணத்தை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணாதீங்க, குணத்தை மாத்த பாருங்க.
ம் ம் என் குணத்தை மாத்த வந்துட்டாங்க.
கடவுளே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்.
தம்பி, ஏன்பா அழுவுற?
நான் ஒரு கடைக்கு துணி வாங்க போனேன். அவங்க என்ன ஏழைக்குன்னா தர மாட்டேன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க.
என்ன, உன்னை இப்படி அவமானப்படுத்திருக்காங்களே? ச்சே, மனுஷங்கள்ல இப்படியும் இருக்காங்களா? தம்பி வா என் கூட, அந்த கடைக்கு போய் நம்ம துணி எடுக்கலாம்.
நீங்க கேட்டதே போதும்ண்ணா, என்கிட்ட காசு இருக்கு, நான் வாங்கிக்கிறேன்.
தம்பி வா, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி வாங்கி தரேன்பா.
நீங்க ரொம்ப நல்லவர் அண்ணா.
வா தம்பி, அந்த கடைக்காரங்களுக்கு நம்ம நல்ல ஒரு பாடத்தை புகட்டலாம்.
ம்.
Hello madam.
ஆ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த தம்பி உங்க கடையில் துணி வாங்கலாம்னு வந்தா ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கீங்க.
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் நாங்க வாங்கி உங்களுக்கு யாரு நாங்க காமிக்கிறோம்.
ஆ ஆ, அதையும் பார்க்கலாம்.
சரிப்பா, உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்துக்கோ.
ஆ அண்ணா, நான் இதை எடுத்துக்கிறேண்ணா.
சரிப்பா, அதையே எடுத்துக்கோ. இந்தா இதை எடுத்துக்கோப்பா.
அண்ணா வேணாண்ணா.
எடுத்துக்கோ. இந்தா இதையே எடுத்துக்கோ.
அண்ணா வேணாண்ணா, என்கிட்ட காசு இல்ல.
அண்ணா வாங்கி தரேன்ப்பா, புடி. இந்தா இதையே வச்சுக்கோ.
அண்ணா போதும்ண்ணா, வேணாம்.
ஹே, இந்த Dress விலை ஜாஸ்தி, உங்களால வாங்க முடியுமா?
அததான் நான் வாங்குறேன்ல. தம்பி இந்த ட்ரெஸ் பாருப்பா, இது சூப்பரா இல்ல?
ஆமாண்ணா.
இது நீ போட்டனா ரொம்ப அழகா இருக்கும். இந்தா இதையும் வச்சுக்கோ.
ம் போதும்ண்ணா.
ஏய், என்ன துணி எடுக்கிறீங்க? துணி எல்லாம் கழிச்சு கழிச்சு போடுறீங்க.
துணி வாங்குறதுன்னா இதெல்லாம் கலையை தானே செய்யும். தம்பி இதை பாருப்பா, இது ரொம்ப அழகா இருக்கு, நீ போட்டனா சூப்பரா இருக்கும். இதையும் வச்சுக்கோ. இந்தா இதையும் வச்சுக்கோ.
இல்லண்ணா, எனக்கு போதும்.
போதுமா?
ஆமாண்ணா, எனக்கு இதுவே போதும்.
சரி, இது வரைக்கும் எவ்வளவு ஆச்சு பில் போடுங்க.
ஆ கொடுங்க, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்றேன். ரெண்டாயிரம், மூணாயிரம், எட்டாயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம் ரூபாய் ஆச்சுங்க. இந்தாங்க.
என்னது பத்தாயிரமா? என்கிட்ட அவ்வளவு காசு இல்லையே.
தம்பி நீ ஏன்பா கவலைப்படுற, நான் உனக்கு பே பண்றேன். இந்தாங்க உங்க பத்தாயிரம் கொடுங்க. இந்தாப்பா.
ரொம்ப thanks அண்ணா.
அட இருக்கட்டும்பா, அண்ணா வரட்டுமா?
ம் சரி, பாய்.
பாய்.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
இது என்னங்க, இந்த ட்ரெஸ் எவ்வளோ?
இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாமா.
இது நல்லா இருக்கே, இது எவ்வளோ?
இது ஐநூறு ரூபாமா.
ஆ, இந்த கருப்பு கூட நல்லா இருக்கு. இது எவ்வளோ?
இது ஆயிரம் ரூபாமா.
இது எவ்வளோமா?
இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாமா. ஏமா, நீ துணி எடுக்க வந்தியா எல்லாத்தையும் கழிச்சு போட வந்தியா?
துணி எல்லாம் பார்த்தா தானேமா தெரியும்.
ஏமா, அதுக்குன்னு இப்படி கழிச்சு கழிச்சு போட்டு இருப்பீங்களா?
இந்த Dress நல்லா இருக்கு.
அம்மா குடுமா, சும்மா கழிச்சு கழிச்சு போட்டுன்னு.
கையில இருக்கிற துணியை ஏமா அந்த மாதிரி புடுங்குறீங்க?
ஏமா, உன்னை பார்த்தாலே துணி வாங்குற மாதிரி தெரியல, சும்மா கழிச்சு போட்டுன்னு போமா.
ஏமா அந்த மாதிரி பேசுறீங்க?
என்ன அந்த மாதிரி பேசுறாங்க, இந்த மாதிரி பேசுறாங்க, போமா போமா.
சே, உங்க கடையில யாருன்னா துணி வாங்க வருவாங்களா?
ஆமா ஆமா, உன்னை யார் கூப்பிட்டா? போ போ போ. வந்துடுச்சுங்க துணி வாங்குற மூஞ்ச பாரு.
ஹாய்,
ஹலோ, யார் பாணி இவ்வளோ அழகா இருக்க? உன் Dress சூப்பரா இருக்கு.
thank you.
சொல்லுப்பா, உனக்கு என்ன Dress வேணும்?
நான் இங்க Dress வாங்குறதுக்காக வரல.
வேற எதுக்குப்பா வந்த?
உங்க கடைக்கு ஒரு ஏழை பையன் வந்தானே, அவனு கூட நீங்க பிச்சைக்கார மாதிரி வெளியே அனுப்புனீங்களே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ எப்போ? ஆ ஞாபகம் இருக்கு.
அந்த பையனே நான் தான்.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். ஒரு ஏழை பையனால இப்படி ஒரு பெரிய பணக்கார பையன் மாதிரி எப்படி மாற முடியும்?
கடவுள் நினைச்சாருன்னா அவரால என்ன வேணா பண்ண முடியும். நான் ஏழையா வரும்போது விரட்டி விட்டீங்க, நான் பணக்கார மாதிரி வரும்போது வா வான்னு கூப்பிட்டுக்கிறீங்க. உங்க குணத்தை கொஞ்சம் மாத்திக்கோங்க.
ஆமாப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா. இனிமேல் நான் யாருக்கிட்டயும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்ப்பா.
என்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கறதுனால கடவுள் உங்களை கட்டாயமா மன்னிப்பாரு. கடவுள் நினைச்சாருன்னா ஏழைய பணக்காரனாவும் பணக்காரனா ஏழையாவும் ஒரு நிமிஷத்துல மாத்த முடியும்.
நீ கரெக்டா சொன்னப்பா. இனிமேல் இந்த கடைக்கு நீ அடிக்கடிக்கு வா. உனக்கு பிடிச்சது எந்த ட்ரெஸ் வேணாலும் நீ எடுத்துக்கோ.